இதை யார் சொல்லுகிறார்கள்? இந்தியா என்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டணியை இந்திய ஒன்றியத்தில் உருவாக்கிய நம்முடைய தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணி இன்றைக்கு இந்த குரலை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே பேசுகிற பொழுது நம்முடைய சகோதரி வீரமணி தொடங்கி அதே போல அண்ணன் காந்திராஜன், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், அனைவரும் இங்கே பேசுகிற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான செய்திகளை உங்களிடத்திலே எடுத்து சொன்னார்கள். என்னை பொறுத்தளவில் நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது நாம் நடத்துகிற கூட்டம். நம்முடைய தலைமை கழகத்தின் குரலாக ஒலிக்க வந்திருக்கக்கூடிய சிறப்பு பேச்சாளர் அவர்களுடைய உரையை உங்களில் ஒருவனாக நானும் காட்க கேட்க வேண்டும் என்ற ஆவலோடு நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒரு சில செய்திகளை குறிப்பிட்டு ஆக வேண்டும். இந்த மேடையில் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே நின்று ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை நோக்கி குரல் எழுப்புகிறது என்று சொன்னால் இந்த இயக்கத்திற்கு இந்த மாவட்டத்திலே எல்லா தகுதிகளும் இருக்கிறது. அதனால் தான் அந்த குரலை நாம் எழுப்புகின்றோம். இங்கே பேசுகிற பொழுது அண்ணன் ராஜாமணி அவர்கள், நம்முடைய இரண்டு அமைச்சர்கள், ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலே இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு நாம் முன்னெடுத்திருக்கக்கூடிய திட்டங்கள் இவைகளை எல்லாம் உங்களிடத்தில் எடுத்து சொன்னார். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்கிற முறையில் நான் ஒரு சில செய்திகளை இந்த மாவட்டத்தில் இந்த அரசு திராவிட மாடல் அரசு, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முப்பத்தி மூன்று மாதத்திலே இந்த மாவட்டத்தில் நாம் முன்னெடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் நான் குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். குறிப்பா நான் சுருக்கமாக சொல்றேன். நான் தலைவர் கலைஞர் ரெண்டாயிரத்தி பத்திலே முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரியை அறிவித்தார். அந்த மருத்துவக் கல்லூரியை அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அடிக்கல் நாட்டி அதற்கு தனி அலுவலரையும் நியமித்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி இதே தமிழ்நாட்டிலே இருந்தார்கள். ஐந்து ஆண்டுகள் விஸ்வநாதன் அவர்கள் அமைச்சராக ஒரு ஐந்து ஆண்டு காலம் இருந்தார். இன்னொரு ஐந்து ஆண்டு காலம் இதே தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் அவர்கள் இருந்தார். ஒன்பது ஆண்டு காலம் அந்த மருத்துவக் கல்லூரி, அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கவில்லை. ஒன்பது ஆண்டு காலம் சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினராக அன்றைக்கும் இருந்த ஐயா ஐபிஆர் அவர்களும் அண்ணன் சக்கரபாணி அவர்களும், இரண்டாவது காலகட்டத்திலே சட்டமன்ற உறுப்பினராக போன நானும் நம்முடைய அண்ணன் ஆண்டியம்பலம் அவர்களும் பல முறை சட்டமன்றத்திலே பேசினோம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் அந்த மருத்துவமனையும் எப்பொழுது எங்கள் மாவட்டத்திற்கு வரும் என்று கேட்டோம்.
நிறைவாக நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு அந்த வழக்கின் உத்தரவு சட்டமன்றத்திற்கு வந்து மீண்டும் சட்டமன்றத்திலே ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நால்வரும் பேசினோம். பேசியதற்கு பிறகுதான் ஒன்பது ஆண்டு காலம் ஒன்பது ஆண்டு காலம் கேட்காமல் அதை கிடப்பில் போட்டு வைத்திருந்த அதிமுக அதற்கு பிறகு அந்த ஃபைல் எடுத்து தூசி தட்டுறாங்க. அதற்கு பிறகு மருத்துவக் கல்லூரி கட்டுறதுக்கான பணியை விரைந்து வேகமா கட்டினாங்க. ஆனா மருத்துவமனை வரல. ஆட்சி மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஏற்பட்டது. யார் அறிவித்தார்களோ, யார் அடிக்கல் நாட்டினோமோ, யார் தனி அலுவலரை நியமித்தோமோ அவரே நம்முடைய மாண்புமிகு தென்பாண்டி சிங்கம் ஐயா ஐபிஆர் அவர்கள். அந்த முயற்சியை அன்றைக்கு எடுத்தவர் அவர்தான். தலைவர் கலைஞர் அந்த வாய்ப்பை இந்த மாவட்டத்திற்கு தந்தார். யார் அந்த அறிவிப்பை பெற்றாரோ, யார் அடிக்கல் நாட்டினாரோ அவரே மருத்துவக் கல்லூரியினுடைய அந்த மருத்துவமனையை தன்னுடைய இரு கைகளால் திறந்து வைத்தார். அதுதான் வரலாறு. இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியினுடைய மாணவர் சேர்க்கையில பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் தளபதியார் தான் அதற்குரிய முயற்சியும் எடுத்திருக்கிறார். மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது நாம் தான். இதே மாவட்டத்திலே பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்ததும் நாம் தான். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தி மூணு மாதத்திலே ஏழு கல்லூரிகளை இந்த மாவட்டத்திற்கு நாம் பெற்று வந்திருக்கிறோம். ஏழு கல்லூரிகள். அதில் ஐந்து கல்லூரிகளை தொடங்கிவிட்டோம். இரண்டு கல்லூரிகள் தொடங்குவதற்கு மத்திய அரசு சில நிபந்தனைகளை வைத்திருக்கிறார்கள். அதற்கான காலகட்டத்தை நாம் இன்னும் கடக்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று சித்த மருத்துவக் கல்லூரி, இருபத்தி நாலு மாத காலம் மருத்துவமனை இயங்கி இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு அந்த மருத்துவமனையை நாம் தொடங்கி வைத்து ஓராண்டு காலம் முடிந்து இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அநேகமாக இருபத்தி நாலு முடிவதற்குள்ளே அங்கே முப்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்திலே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அங்கே நாம் துவங்கி விடுவோம் பணி. அதே போல கொடைக்கானலிலே இந்தியாவிலேயே இரண்டாவது ஆராய்ச்சி மையம், கூட்டுறவுத்துறையினுடைய ஆராய்ச்சி மையம், கிட்டத்தட்ட நூறு கோடியிலே திட்டம் அறிவிச்சு டெண்டர் விட்டாச்சு. அங்க இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் எடுத்திருக்கோம். அதுல ஒரு சின்ன சட்ட சிக்கல், நீதிமன்றத்தினுடைய அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். கிடைத்து விட்டால் அந்த பணியையும் விரைவில் நாம் தொடங்க இருக்கின்றோம். ஏழு கல்லூரி ஒரே ஆண்டில், ஒரே ஆண்டில் ஏழு கல்லூரி. நான் அதிமுகவை கேட்பேன், பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த நீங்கள் ஒரு கல்லூரியை இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வந்தீர்களா? இந்த ஆண்டு நத்தத்திற்கு, நத்தம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் நத்தத்திற்கு கொண்டு வருவதற்குரிய முயற்சியை நாங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
பாராபட்சம் நாங்கள் பார்ப்பது கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பேரூராட்சியினுடைய தலைவர் தன்னுடைய சொந்த நிலத்தை தர அனுமதித்திருக்கிறார். இந்த ஆண்டு கல்லூரியை நாங்கள் கேட்டிருக்கிறோம். இரண்டு அமைச்சர்களும் நாங்களும் சென்று கேட்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த ஆண்டு கிடைத்தால் எட்டு கல்லூரி இந்த மாவட்டத்திற்கே முப்பத்தி மூன்று மாதத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஏழு சட்டமன்ற தொகுதியிலும் சேர்த்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூறு கோடியில் புதிய கூட்டு குடிநீர் திட்டத்தை இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்திலே ஏழு தொகுதிக்கு சேர்த்து முப்ப மூவாயிரத்தி முன்னூறு கோடி மூவாயிரத்தி முன்னூறு கோடியிலே நீங்கள் ஏழு தொகுதிக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்று ஒரு நாளில் மட்டும் நம்முடைய மக்கள் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்று ஒரு நாளில் மட்டும் ஒரு தொகுதிக்கு நான் சொல்றேன், எல்லா தொகுதியிலும் இன்னைக்கு நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஒட்டஞ்சத்திரத்தில் நடந்திருக்கு, ஆத்தூரில் நடந்திருக்கு, அதே போல எல்லா தொகுதிகளிலும் நடந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு தொகுதிக்கு, என் தொகுதிக்கு மட்டும் இன்றைக்கு ஒரே நாளில் என் தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடியிலான திட்டங்களுக்கு முதலமைச்சர் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அடிக்கல் நாட்டியிருக்கார். மூணு ஸ்கூல், அஞ்சு ஸ்கூல் திறந்திருக்கார். கொடைக்கானல்ல ரெண்டு ஸ்கூல், பழனியில இன்னைக்கு மூணு ஸ்கூல். நாங்க போனோம், எங்களிடத்துல கேட்டாங்க, பழங்குடியினர் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பள்ளி, ஆதிதிராவிட மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பள்ளி, மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வாழுகிற பகுதியில இரண்டு பள்ளிகள் இன்றைக்கு முதலமைச்சர் திருக்கரத்தால் திறந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முதலமைச்சர்கள் சாலை திட்டத்துல இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சாலைகளை முப்பத்தி மூன்று மாதத்தில் இன்றைக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா ஐபிஆர் அவர்களும் உணவு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் இணைந்து இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு தொண்ணூறு சதவீத சாலைகள் பணிகள் முப்பத்தி மூன்று மாதத்தில் முடித்திருக்கிறோம். இன்னும் இருக்கிறது அவ்வளவுதான். ஒரு ஒன்றியத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாலு சாலை அஞ்சு சாலை தான் இருக்கும், அதிகபட்சம் பத்து சாலைகள் இருக்கும். வருகிற இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே அந்த சாலைகளுக்கும் அனுமதியை பெற்று சாலை பணிகளை தொடங்கி விடுவோம். இதை செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அறிவுசார் மையம், நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்கள் நூற்றி எழுபது அறிவுசார் மையங்களை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். அதில் முதற்கட்டமாக எழுபத்தி ஓரு அறிவுசார் மையங்கள் அறிவிப்புக்கு வந்தது. அதில் இந்த மாவட்டத்தில் ஐந்து அறிவுசார் மையங்கள், ஐந்து அறிவுசார் மையங்கள், திண்டுக்கல்லில் ஒன்று, கொடைக்கானலிலே ஒன்று, பழனியிலே ஒன்று, இப்படி ஐந்து அறிவுசார் மையங்களை அறிவித்து கட்டி இன்றைக்கு திறந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு பத்தரை கோடியிலே ஒட்டஞ்சத்திரத்திலே இந்த மாவட்டத்திற்காக, இந்த மாவட்டத்திலே வாழுகிற ஏழை எளியவர்களுக்காக பத்தரை கோடியிலே அவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், அது மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் இலவச பயிற்சியை பெறுவதற்கு இன்றைக்கு ஒட்டஞ்சத்திரத்திலே பத்தரை கோடியிலே அதற்குரிய பணிகள் முடிந்து விரைவில் அதையும் திறக்க இருக்கும். ஆக ஐந்து அறிவுசார் மையங்களை கட்டியிருக்கிறோம். பத்தரை கோடியிலே ஒரு பயிற்சி மையத்தை இந்த மாவட்டத்தின் மையமாக இருக்கக்கூடிய ஒட்டஞ்சத்திரத்திலே கட்டியிருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, சாலைகளை எல்லா பக்கம் சாலைகள் போடுகிற பணிகளை தொடங்கி இருக்கிறோம். பாதாள சாக்கடை திட்டம் ஒட்டஞ்சத்திரத்துக்கு, பழனிக்கு எல்லாத்துக்கும் அறிவிச்சு எல்லாம் டெண்டர் விட்டாச்சு, பணிகளை தொடங்க இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கூட்டு குடிநீர் திட்டங்கள் இல்லாமல் சிறிய கூட்டு குடிநீர் திட்டங்கள் என்கிற அறிவிப்பில் கிட்டத்தட்ட அதில் ஒரு நூற்றி ஐம்பது கோடியிலே திட்டங்களை இன்றைக்கு பணிகளை தொடங்கி இருக்கிறோம். கலைஞர் அறிவித்து விட்டு போனார், நாற்பத்தி ஓரு கோடியிலே கொடைக்கானலிலே கீழ்குண்டாறு கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு நிதியை ஒதுக்கி பணியை தொடங்கி விட்டு போனார் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். பத்தாண்டுகள் பத்தாண்டுகள் அந்த பணியை அப்படியே போட்டு வைத்திருந்தார்கள். இருபத்தி ஒண்ணுலே ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மீதம் அறுபத்தி ஒன்பது சதவீத பணிகளை மூன்றே மாதத்திலே முடித்து இன்றைக்கு கொடைக்கானலில் தினமும் எல்லா வார்டுகளுக்கும் குடி தண்ணீரை கொண்டு போய் கொடுத்த ஆட்சி திமுக ஆட்சி. காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் ஒண்ணு, ரெண்டு, இப்ப மூணாவது வரப்போகுது திண்டுக்கல் மாநகராட்சி. அது மட்டுமல்ல, வைகையிலிருந்து தனி பைப்லைன் மூலமாக திண்டுக்கலுக்கு ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் விரைவில் வர இருக்கிறது. நிலக்கோட்டை தொகுதிக்கு வர இருக்கிறது. ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை பெரும் அறிவிப்புகளோடு நிறுத்தாமல் அவைகளை எல்லாம் நடைமுறைப்படுத்துகிற ஒரு திராவிட மாடல் மக்களுக்கான ஆட்சியை நடத்துகிற நாங்கள் பாரதிய ஜனதாவை நோக்கி கேள்வி கேட்கிறோம். மோடி அவர்களே, பத்தாண்டு காலம் நீங்கள் பிரதமராக இருந்திருக்கிறீர்கள், நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள். முதலில் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? பெட்ரோல் விலையை உயர்த்தி இருக்கிறீர்கள், நாற்பது சதவீதம் எழுபது சதவீதம் உயர்ந்துருச்சு பெட்ரோல் விலை. சிலிண்டர் விலையை பற்றி சொன்னார், இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்தது இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போய் நிக்குதுன்னு சொல்றார். அது மட்டுமல்ல, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஏதோ இந்த நாட்டின் கலாச்சாரத்தை பண்பாடுகளை பாதுகாப்பதை போல பேசிக்கொண்டு அதற்கு நிதியை ஒதுக்கி அதிலே பல்வேறு கட்டணங்களை ஆயிரத்தி எண்ணூறு கோடியில ஒரு கட்டடம், மூவாயிரம் கோடியில யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சிலை, இப்படி மக்களுடைய வரிப்பணத்தை மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு வழங்குவதை விட்டுவிட்டு வேறு வேறு பணிகளுக்கெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். கேட்டா சொல்றார், மக்களுடைய உணர்வுகளுக்கு நாங்க மதிப்பு கொடுக்கிறோம், அவங்க கேட்கிறாங்க கோயில் கட்டுறோம், அவங்க சாமி கும்பிடணும்னு நினைக்கிறாங்க, கோயில்களை நாங்கள் திறக்கிறோம்னு சொல்றார். மோடி அவர்களே, ஒரு கோயிலை கட்டிட்டே இவ்வளவு பேசுறீங்க நீங்க. திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி, திமுக இந்துக்களுக்கு தெய்வ நம்பிக்கைக்கு எதிரானவர்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்கிற உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில ஒரு நூறு நூத்தி ஐம்பது கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்திருப்பாங்களா? நெத்தியில விபூதி பூசுறாங்க, குங்குமம் வைக்கிறாங்களே, ஒரு இருநூறு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருப்பீங்களா எடப்பாடி? பண்ணிருப்பீங்களா? ஆனால் திராவிட மாடல் அரசு அமைந்து முப்பத்தி மூன்று மாதத்திலே ஆயிரத்தி முன்னூறு கோயில்களுக்கு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூறு கோயில்களுக்கு எங்கள் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் கும்பாபிஷேகத்தை இன்றைக்கு நடத்தி முடித்திருக்கிறார். கடைசியா பழனிலாம் முடிச்சு இப்ப குழந்தை வேலப்பர் கோயிலுக்கும் பண்ணிட்டோம். அதை யார் செஞ்சா? திராவிட மாடல் திமுக ஆட்சி. அது மட்டும் இல்ல, கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள், சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கோடி ஆக்கிரமிப்பாளர்களுடைய கையில் இருந்தது. இதுவரை கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி வரை அந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு அந்த கோயில்கள் நிர்வாகத்தின் இடத்துல, அந்த கோயில்களுடைய கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்கள் இடத்துல கொண்டு போய் கொடுத்தவங்க திமுக திராவிட மாடல் ஆட்சி. நாங்களும் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறோம், நாங்களும் கோயில்களை கட்டுறோம், அந்த கோயில்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு என்ன தேவையோ அதையும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொள்கைகள் வேறுவாக இருக்கலாம், ஆனால் மக்களுடைய உணர்வுகளுக்கான ஒரு நிலைப்பாட்டில் இந்த அரசு மிக உறுதியாக நின்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு இந்திய ஒன்றியமே எங்கள் முதல்வரை பார்த்து திகைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் கோயில் கட்டி நாங்களும் சாமிகளை பாதுகாத்துட்டோம், பாதுகாருங்க, நீங்களும் கோயிலை கட்டுங்க, உங்களை வேணான்னு சொல்லல. சாமியை எப்படி பாதுகாக்கிறீர்களோ உயிரோடு இருக்கக்கூடிய எங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டில் வாழுகிற நூற்றி முப்பது கோடி மக்களையும் பாதுகாக்க வேண்டும். மோடி அவர்களே, அரசு ஊழியர்கள் போராட்டம் என்று தமிழ்நாட்டில் அறிவித்த உடனே முதலமைச்சர் நேரடியாக அழைத்து பேசி, உங்களுக்கு என்ன வேண்டும், எங்களுடைய அரசின் சூழ்நிலை இதுதான், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்வதை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்ன உடனே போராட்டத்தை அந்த சகோதரர்கள் எல்லாம் முதல்வர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர்கள் வாபஸ் பெற்றார்கள். எதனால்? அவர்கள் உணர்வுகளை பிரதிபலிப்பதற்கு ஒரு போராட்டத்தை அறிவித்தார்கள். முதல்வர் உடனடியாக கூப்பிட்டு பேசி, அழைத்து பேசி அதை முடிவுக்கு கொண்டு வந்தார். மணிப்பூரில் ஒரு நாள் செலவிட்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் எத்தனை உயிர்களை காப்பாற்றி இருக்கலாம். பிரதமர் அவர்களே, மணிப்பூரில் நீங்கள் ஒரு நாள் செலவிட்டிருந்தால் எத்தனை உயிர்களை காப்பாற்றி இருக்கலாம். மீண்டும் மணிப்பூரில் இன்றைக்கு கலவரம் தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு பஞ்சாபிலும் ஹரியானாவிலையும் விவசாயிகள் போராட தொடங்கிட்டாங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஏற்கனவே ஒரு நீண்ட போராட்டத்தை நடத்தினார்கள், வாக்குறுதி தந்தீர்கள், அதை நம்பி போராட்டத்தை திரும்ப பெற்றுக் கொண்டு போனார்கள். ஆனால் காத்திருந்தார்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. மீண்டும் போராட்ட கழகத்திற்கு போராட்ட களத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். வந்தவர்களை துப்பாக்கியால் சுடுகிறீர்கள், கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறீர்கள், அடித்து நொறுக்குகிறீர்கள். யாரை? இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய வேளாண் தொழிலை தூக்கி பிடித்து தங்கள் குடும்பத்தை கூட விட்டுவிட்டு இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்று வாழுகிற விவசாயிகளை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயமா? இதுதான் மக்களாட்சியா? அதைத்தான் தலைவர் சொன்னார், ஜனநாயகத்தினுடைய உரிமையை பாதுகாக்க, மாநிலங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க என் குரலாக எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் பெருந்திரள் கூட்டங்களாக நடத்தி இந்த கூட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்று தலைவர் சொன்னார். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவருக்கெல்லாம் என்ன யோக்கியதை இருக்கிறது? என்ன யோக்கியதை இருக்கிறது? நாலு வருடம் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்களே, மாநில உரிமைகளை ஒட்டுமொத்தமாக அடகு வைத்தவர்கள் பெயர்களில் வரலாற்றில் முதலிடம் பிடிக்க போவோர் நீங்க தான். ஒட்டுமொத்த உரிமைகளையும் கொண்டு போய் மத்திய அரசு நடத்திலே ஒன்றிய அரசு நடத்திலே கொடுத்தவர் நீங்கள். இன்றைக்கு அந்த கூட்ட அன்னைக்கு முதலமைச்சர் பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க. எதிர்கட்சியானதுக்கு பின்னாடி வழக்குகள் வந்துடக்கூடாதுன்னு பயந்துகிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. இப்ப பேசி வச்சு பேசி வச்சு உங்க நாடகம் எல்லாத்துக்கும் பட்டவர்த்தனமா தெரிஞ்சு போச்சு. உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. அதிமுகவையும் பாரதிய ஜனதாவையும் யாரும் நம்ப மாட்டாங்க. இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் தூக்கி எறிய போகிறவர்கள், மக்கள் தூக்கி எறிய போறது உங்களைத்தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு பேசி வச்சுக்கிட்டு சண்டை போடுற மாதிரி ஒதுங்கி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றி எப்படியாவது சிறுபான்மையினருடைய வாக்குகள், திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்த கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு போகிற வாக்குகளை உடைத்தெறிய வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இன்றைக்கு நீங்கள் முன்னடி எடுத்து வைத்திருக்கிறீர்கள். உங்களை இந்த நாட்டு மக்கள் ஓட ஓட விரட்டுவார்கள். இந்த தேர்தல் அதற்கான பாடத்தை புகட்டும். நான் மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். மூணே விஷயத்தை. மாநில உரிமைகளை நாங்க ஏன் மீட்கணும்னு சொல்றோம் கேட்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஐந்து ஆண்டுகளில் எங்க வரிப்பணம் ஜிஎஸ்டியில ஜிஎஸ்டியில நாலு லட்சத்தி மூவாயிரம் கோடி, நாலு லட்சத்தி மூவாயிரம் கோடி. பிற வரி பிற வரிகள் மூலமா நாலு லட்ச நாலு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி நாலாயிரம் கோடியை ஐந்து ஆண்டுகளில் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். நாங்க கொடுத்திருக்கோம். நீங்க எங்களுக்கு திரும்ப கொடுத்தது எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடியைத்தான் திரும்ப தந்திருக்கிறீர்கள். மோடி அவர்களே, இந்தியாவினுடைய பொருளாதார பொருளாதார தேவை நூறு சதவீதத்தில் ஒன்றிய அரசுக்கு ஒன்பது சதவீத தொகையை வழங்குகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு ரூபா ஒன்றிய அரசு நடத்துறதுக்கு வேணும்னா அதுல ஒன்பது ரூபா கொடுக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலம் இருக்கு. எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கு. எட்டு யூனியன் பிரதேசம் மொத்தம் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்கு. முப்பத்தி ஆறு மாநிலங்கள். நூறு ரூபா உங்களுக்கு தேவைன்னா ஒன்பது ரூபாயை கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
அப்ப நீங்க எங்களுக்கு எவ்வளவு திரும்ப கொடுக்கணும் கணக்கு போட்டு பாத்துக்குங்க. நீங்க கணக்கு போட்டு பாத்துக்குங்க. சரி, அதை விட்டுருங்க. பத்திரிகையாளர்லாம் வந்திருக்கீங்க. இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு நிதிநிலை மோசமா இருந்துச்சு ஆட்சிக்கு வருகிற பொழுது, அதை எப்படி சரி செய்திருக்கிறீர்கள் என்று பத்திரிகையாளர் கேட்டாங்க. இன்னைக்கு காலையில கூட என்னிடத்துல கூட பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்தர் கேட்டார். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கோங்க. இந்திய ஒன்றியத்தினுடைய பணவீக்கம் இருக்குல்ல, பணவீக்கம் இன்ஃபிளேஷன், பணவீக்கம் எவ்வளவு தெரியுமா? ஏழு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம். ஏழு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம். தமிழ்நாட்டினுடைய சதவீதம் எவ்வளவு தெரியுமா? இந்தியாவில மோடி ஆள்ற இந்தியாவில் ஏழு புள்ளி இருபத்தி நாலு. திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி ஆளுகிற தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் தான். இதுதான் இந்த அரசின் மிக முக்கியமான சாதனை. இதுதான் இந்த அரசினுடைய மிக முக்கியமான சாதனை. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் எடப்பாடி ஆட்சியில பதினாலாவது இடத்துல இருந்தோம். முப்பத்தி மூணு மாசத்துல மூணாவது இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோடி. இந்த ஆண்டுல இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகிறோம். இப்ப முதலமைச்சர் சொல்லிட்டார், இப்ப ஜூன் மாசத்துக்குள்ள பத்தாயிரம் அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். பத்தாயிரம் அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இருபத்தஞ்சு லட்சம் வேலை வாய்ப்பு வரப்போகுது. ஆக தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் பதினாலாவது இடத்துல அதிமுக ஆட்சியில் இருந்தோம், இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு வந்திருக்கோம். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல இன்றைக்கு மின்னணு உற்பத்தியில முதல் இடம் முதல் இடம். அது மட்டுமல்ல, ஏற்றுமதி நிலை குறியீட்டுல இன்றைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முக்கியமான இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம அதுவும் ஃபர்ஸ்ட், அதுவும் ஃபர்ஸ்ட் நம்ம தான். கல்வியில இரண்டாவது இடம். இப்படி பல்வேறு சாதனைகளை இன்றைக்கு பல திட்டங்களை கொடுத்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரம் குடும்பத்துக்கு மாசம் ஆயிரத்தி நூத்தி எழுபது கோடி ரூபாயை கொடுத்துட்டு இருக்கார். ஒன்னாம் தேதி எடுத்து வைக்கணும் பணத்தை. நாங்கள் எல்லாம் கமிட்டியில இருந்து படிச்சு பார்த்தோம், கண்ணீரே வந்துருச்சு. ஆயிரத்தி நூத்தி எழுபது கோடி மாசம் ஒன்னாம் தேதி வந்துட்டா எடுத்து வைக்கணும். பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க, எவ்வளவு ஆண்கள் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு குடும்பத்தினுடைய மாத செலவு இருபதாயிரம் வச்சுக்கோங்க, ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. ஒன்னாம் தேதி வந்துட்டா அந்த குடும்ப தலைவனுக்கும் குடும்ப தலைவிக்கு எவ்வளவு தலைவலி வரும். இந்த மாதத்துக்கு தேவையான பணத்தை எப்பக்குள்ள நம்ம சம்பாதிக்கிறதுங்கிற வேகம் வரும். அப்ப ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இத்தனை திட்டங்களை கொடுக்கிறார். கட்டணமில்லா பேருந்து வசதி கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, நாலு நாலு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எண்பத்தி ஐந்து பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கார். புதுமை பெண் திட்டத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கார், இப்ப வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு ஒரு செய்தி இப்ப பார்த்தேன், நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், ஒன்னாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய இஸ்லாமிய வீட்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த ஸ்காலர்ஷிப், அந்த கல்வி உதவியை ஒன்றிய அரசு இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல முதலமைச்சர் கவனத்துக்கு போன உடனே உடனே வக்பு வாரியத்தை அழைத்து தமிழ்நாடு அரசின் உதவியோடு அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேருக்கும் கல்வி உதவி தடைபடக்கூடாது, உடனடியாக கொடுங்கள் என்று இன்றைக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு. ஆக இப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகிற நாங்கள் மக்களுடைய உரிமைகளை மீட்க மக்களிடத்திலே வந்து நின்று கொண்டிருக்கோம். அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன இருக்கிறது, பேசுவதற்கு என்ன இருக்கிறது? பாரதிய ஜனதா மோடி அவர்கள் சொன்ன எதையும் செய்யவில்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கடைசியா சொல்லி முடிச்சிடறேன். அதை கேட்டா அண்ணாமலை சொல்றாரு, இலவச திட்டங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறார். நாங்க அதை கேட்டோம், ஏப்பா கொடுக்கல, பாஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கருப்பு பணத்தை மீட்டு வந்து ஏன் கொடுக்கலன்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை இலவசங்கள் மீது எங்களுடைய அரசுக்கு, எங்களுடைய மோடி பிரதமர் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னார். அப்புறம் ஏன் சத்தீஸ்கர் தேர்தலில் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, அந்த திட்டத்தை எங்க அறிவித்து ஏன் ஆட்சிக்கு வந்தீங்க? அதை அறிவிக்கலைன்னா சத்தீஸ்கர்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இல்லை. இன்றைக்கு கர்நாடகாவா இருந்தாலும் தெலுங்கானாவாக இருந்தாலும் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையும் திமுகவினுடைய திட்டங்களும் தான் அங்கே வெற்றியை கொடுத்திருக்கிறது. சத்தீஸ்கர்லையும் அதே தான், இலவசத்தின் மீது எங்களுக்கு பெரிய நாட்டம் இல்லை என்று சொன்னார் அண்ணாமலை அவர்கள். ஆனால் சத்தீஸ்கரில் திமுகவினுடைய வாக்குறுதிகளை சொல்லித்தான் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆக நீங்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருந்தாலும் வியாபாரிகளாக இருந்தாலும், இது குறிப்பா பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து சதவீதம். அது இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, இன்னைக்கு ஒரு சர்வே வந்திருக்கு ரிப்போர்ட். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எழுபத்தி ஐந்து சதவீத பெண்களுடைய ஆதரவு மிக உறுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறது என்று இன்றைக்கு ஒரு சர்வே வந்திருக்கு. இன்றைக்கு ஒரு சர்வே. அதுக்காக ஆண்களுடைய ஆதரவு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் கிடையாது. பேசிக்கிட்டு இருக்க செந்தில் கிடையாது, நாகராஜன் கிடையாது, அப்பா பொன்னுசாமியும் கிடையாது, யாரும் கிடையாது. பெண்கள் வீட்டுல இல்லைன்னா யாரும் கிடையாது. ஆக எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் ஆதரவுனா இன்னொரு எழுபத்தஞ்சு சதவீதத்தையும் சேர்த்துக்குங்க. அப்ப இந்த தேர்தல் முடிவு அதுதான். நிச்சயமாக தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம். இந்த தொகுதியை பொறுத்தளவில் எங்களுடைய அரசியல் வழிகாட்டி ஐயா ஐபிஆர் அவர்கள் அமைக்கக்கூடிய வியூகம், தலைவர் தளபதியார் இடத்திலும் எங்களுடைய சின்னவர் எதிர்கால எங்கள் இயக்கத்தினுடைய நம்பிக்கை இன்றைக்கு மிகச்சிறப்பாக விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றார். அவரை எவ்வளவு ஏளனம் செய்தீர்கள்.
அவரை பற்றி எவ்வளவு பேசினீர்கள். விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். கேலோ விளையாட்டு போட்டிகளை அவ்வளவு எளிதாக ஒரு மாநிலத்திலே நடத்த முடியாது. அந்த போட்டியை தமிழ்நாட்டில் நடத்துவதற்குரிய அனுமதியை பெற்று பெற்றதோடு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஓரு பதக்கங்களை இதுவரை தமிழ்நாட்டு தமிழ்நாடு வரலாற்றுல விளையாட்டுத்துறையில இத்தனை பதக்கங்களை தமிழ்நாடு பெற்றதில்லை. இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். பெற்றது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை தமிழ்நாடு இன்றைக்கு பிடித்திருக்கிறது இந்த கேலோ விளையாட்டு போட்டிகளே. அதற்கு யார் காரணம்? விளையாட்டுத்துறை அமைச்சர். இன்றைக்கு செல்லுகிற இடமெல்லாம் மகளிருக்கு சுய உதவி குழுக்களுக்கு தந்தையை போல மூன்று மணி நேரம் இரண்டு மணி நேரம் நின்று கொண்டே கொடுத்து கொண்டிருக்கிறாரு. பம்பரமாய் சுழன்று கொண்டிருக்கிறாரே. எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு மாநாட்டை நடத்தினார். மாநாடு எப்படி? அதிமுக மாநாடு மாதிரியா? திமுக மாநாடு, திராவிட இயக்கத்தினுடைய மாநாடு. ஒவ்வொரு தீர்மானங்களும் இந்த நாட்டில் வாழுகிற மக்களுக்காகவும் எதிர்கால சந்ததிகளுக்காகவும் நம்மை பாதுகாப்பதற்குமான தீர்மானங்களை கொடுத்து தனக்கான அடையாளத்தை உறுதி செய்த தலைவன் தான் அண்ணன் உதயநிதி அவர்கள். ஆக தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய ஆலோசனையோடு இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில், இந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவில் ஐயா ஐபிஆர் அவர்கள் ஒரு வியூகத்தை அமைப்பார். அந்த வியூகத்திற்கு துணையாக அண்ணன் உணவு அமைச்சர் அவர்கள் இருப்பார். நாங்கள் எல்லாம் அவர்கள் கை நீட்டுகிற திசை நோக்கி பாய்வோம். நாங்கள் என்று சொல்லுகிற பொழுது இங்கே இருக்கக்கூடிய உங்களையும் இணைத்து உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையோடு நான் சொல்லுகிறேன், பாய்வோம். சீறி பாய்கிற காளைகளாக நிச்சயமாக பாய்வோம். தலைவர் சொன்னார், சட்டமன்றத்தில் தன்னுடைய உரையை தொடங்குகிற பொழுது சொன்னார், ஆளுநர் எப்படி உரையாற்றி விட்டு போனார் என்று உங்களுக்கு தெரியும், நான் பேச வேண்டிய அவசியம். தலைவர் தன்னுடைய பதிலுரையை ஆரம்பிக்கும் பொழுதே சொன்னார், தடைக்கற்கள் எத்தனை இருந்த இருந்தாலும் அதை உடைத்தெறிகிற தடந்தோள்கள் எங்களிடத்திலே உண்டு என்று சொன்னார். தன்னுடைய பதிலுரையை தொடங்குகிற பொழுது சொன்னது, தடைக்கற்கள் எத்தனை இருந்தாலும் அதை உடைத்தெறிகிற தடந்தோள்கள் எங்களிடத்திலே உண்டு, எதிர்த்து நிற்போம், வெல்வோம் என்று சொன்னார். அந்த உணர்வோடு இந்த தேர்தலில் பழைய வரலாற்றை புதுப்பிக்கிற ஒரு புதிய வரலாற்றை படைக்கிற தேர்தலாக இந்த தேர்தலை திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே நாங்கள் படைப்போம் என்கிற உறுதியை மட்டும் இந்த நேரத்திலே நான் இந்த அளவில் எடுத்துச் சொல்லி, மீண்டும் இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றியை பெற காரணமாக இருந்த கழகத்தின் அத்தனை உடன்பிறப்புகளுக்கும் கிழக்கு மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் ஐயா ஐபிஆர் அவர்களுடைய சார்பிலும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.